முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஜெர்மனி சுற்றுப்பயணத்தில் 7020 கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. ஜெர்மனி நாட்டின் சுற்றுப்பயணத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 7020 கோடிக்கான முதலீட்டை ஈர்த்துள்ளார். ஜெர்மனி சுற்றுப்பயணத்தில் மட்டும் 26 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் 15,320 பேருக்கு வேலை கிடைக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. தேனியில் எடப்பாடி பழனிசாமி வாகனம் முற்றுகை, ஒன்றிணைய வேண்டும் என பெண்கள் முழக்கம். தேனி மாவட்டம் கம்பத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட சென்ற எடப்பாடி பிரச்சார வாகனத்தை அதிமுக கொடிகளுடன் இடைமறித்த பெண்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் முழக்கமிட்டு கையில் பதாகைகளுடன் அங்கு கூடியதால் பரபரப்பு நிலவியுள்ளது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போஸ்டர்களும் ஒட்டப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. காசா மக்களுக்காக கைகோர்க்கும் 4000 விஞ்ஞானிகள். இஸ்ரேல் மக்களை காப்பாற்றும் முயற்சியில் உலக நாடுகள் இருக்க இஸ்ரேல் காசா போர் தீவிரமடைந்து வருகிறது. இதனை உடனடியாக நிப்பாட்ட வேண்டும் என ஐநா பொதுச் செயலாளர் இஸ்ரேல் பிரதமருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அது மட்டுமின்றி காசா மீதான போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர வலியுறுத்தி 4000 விஞ்ஞானிகள், அதில் 14 பேர் நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் என அறிக்கை வெளிவந்துள்ளது. உக்ரைனுக்கு ஆதரவாக 26 நாடுகள், புதின் கொடுத்த எச்சரிக்கை. புதிய யுத்தம் உருவாகுமா என அச்சம் ஏற்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு ஆதரவாக வரும் பிற நாட்டு படைகளே முதல் குறி என புதின் தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி போருக்கு ஐரோப்பாவுடனான உக்ரைனின் ராணுவ தொடர்பே காரணம் என்றும் உக்ரைனுக்கு ஆதரவாக 26 நாடுகள் களமிறங்கும் என பிரான்ஸ் அதிபர் சொல்லியிருக்கும் நிலையில் புதின் அவர்களுடைய பேச்சு உக்ரைனுக்கு ஆதரவாக 26 நாடுகள் என புதிய யுத்தம் உருவாகுமா என்கிற அச்சம் ஏற்பட்டுள்ளது.